கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்னு உமர் அவர்கள் தூங்குற நேரம் சொல்லுவாங்களா, இன்னி அஹ்தசிபு நௌமதி, நான் தூங்குகிற இந்த தூக்கம் அர்ஜு சவாப அலைஹா, அல்லாஹ் கிட்ட நன்மையை பெற்று தரோணும் என்ற எதிர்பார்ப்போடு நான் தூங்குகிறேன் என்று அவர்கள் சொல்லிக்கொண்டு தூங்குவார்கள் என்பதை என்ன செய்கிறோம் நாங்கள் வரலாற்று செய்திகளிலே பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய தாய்மார்களே, சகோதரிகளே, இதனால தானோ என்னமோ தெரியாது, நிறைய சஹாபாக்கள் இந்த உலகத்தில், சஹாபிய பெண்கள் இந்த உலகத்தில் மௌத்தாகிற நேரம் தைரியமாக மௌத்தாயிருக்கிறாங்க. ஏண்டா அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த தூக்கம் என்பது மௌத்துத்தான் என்பது தலையில இருக்குமாக இருந்தால், உள்ளத்தில் இருக்குமாக இருந்தால், அவங்க நோன்புக்கு தௌபா செய்கிறவங்களாக, சீசனுக்கு தௌபா செய்கிறவங்களாக இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு நாளும் அவங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுகின்ற மூமினான ஆண்களாக, மூமினான பெண்களாக இருந்திருக்கிறாங்க. அதனால தான் ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா மௌத்துக்கு முதலே தண்ட கஃபன் துணியை வாங்கி வைத்துட்டு தான் மௌத்தாயினாங்க. தண்ட கஃபனை வாங்கி வைத்துட்டு தான் என்ன செஞ்சாங்க, இந்த உலகத்துல மௌத்தாயினாங்க. மௌத்துக்கு முதல் நிறைய சஹாபாக்கள் இந்த உலகத்துல அதை எதிர்பார்த்த நிலைமையில தான் என்ன செஞ்சாங்க, வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இந்த உலகத்துல வாழ்ந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள், எல்லா நபித்தோழர்களும் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில ரசூலுல்லாஹ்ட்ட வந்து தான் சொல்லுவாங்க, என்ற தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்லித்தான் பேசுவாங்க. ஆனா சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்களை பொறுத்த மட்டும் இவர் மட்டும்தான் ரசூலுல்லாஹ்ட வாயால சஅதே என்ற தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், இர்மி ஃபிதாக்க அபி வ உம்மி, அம்பை எறியுங்கள், என்ற தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று இந்த உலகத்தில் சொன்ன ஒரே ஒரு நபித்தோழர் இவர் மட்டும்தான். எவ்வளவு பெரிய சிறப்பு! இவருக்கு ஒரு பேரும் இருக்குது, முஸ்தஜாபு தஅவா. இவர் எதை கேட்டாலும் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்வான், தட்டவே மாட்டான். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, நீங்க எதை கேட்டாலும் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்றானே, அது எப்படி, அது எப்படி சாத்தியம், அது என்ன காரணம், எதனால அந்த சிறப்பு அப்படின்னு கேட்டாங்க. அப்ப சொல்றார், நான் பத்ர் யுத்தம் உஹது யுத்தத்தில் இருக்கிற போது அல்லாஹ்வுடைய தூதருடைய பல் உடைக்கப்பட்ட நேரம், அந்த நேரத்தில் நான் ஈட்டியை எடுத்து அம்பை எடுத்து எதிரிகளுடைய பக்கம் அப்படியே குறி பார்த்து அல்லாஹ் கிட்ட ஒரு துவா கேட்டேன். யா அல்லாஹ், அவங்களோட உள்ளத்துக்குள்ள பிளவை ஏற்படுத்துது, பலவீனத்தை ஏற்படுத்துது, அவங்களோட கால்களில் நடுக்கத்தை உண்டாக்கு அப்படின்னு நான் அல்லாஹ் கிட்ட துவா கேட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்படியே அல்லாஹ்வுடைய பக்கம் நான் துஆ கேட்டு கொண்டிருந்த போது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா அல்லாஹ் இவருடைய துஆவை நீ ஏற்றுக்கொள் அப்படின்னாங்க. நான் கேட்ட அந்த துஆ மட்டுமல்ல, என்ற வாழ்க்கையில் எந்த துஆ கேட்டாலும் யா அல்லாஹ் அவருடைய துஆவை நீ அப்படியே அங்கீகரித்து விடு என்ற அர்த்தத்தோடு தான் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அன்றையிலிருந்து நான் என்ன துஆ கேட்டாலும் அல்லாஹு தாலா அதை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்ததே இல்லை. அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ளாமல் இருந்ததே இல்லை. அன்றையிலிருந்து நான் கேட்கிற எல்லா துஆக்களும் அல்லாஹு தாலா அங்கீகரித்து கொண்டே இருந்தான். அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு பக்கத்திலிருந்து ஈட்டியை அம்பை எறிந்த போது எதிரியில் அந்த அம்பு போய் பட்டுச்சு. பட்ட உடனே அந்த எதிரி ஈட்டி பட்ட அம்பு பட்ட உடனே நில குலைந்து அவன் அப்படியே கீழே விழுந்தான். விழுகிற போது அவன் மறைக்க வேண்டிய அவனுடைய ஆணத்து அப்படியே வெளியாகிச்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி எனக்கு பக்கத்திலிருந்து கடைவாய்ப்பல் தெரிகிற அளவுக்கு ரசூல் அவனை பார்த்து சிரிச்சாங்க. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இர்மி ஃபிதாக்க அபி வ உம்மி, எறியுங்கள் ஈட்டியை, என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் அப்படி என்று ரசூலுல்லாஹ் இந்த உலகத்தில் சொன்ன ஒரே ஒரு நபித்தோழர் இவர்தான். இந்த நபித்தோழர் மௌத்தாகிற தருணத்தில் ஒரு துணித்துண்டை தூக்கி பக்கத்தில் இருக்கிற சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க, கஃபினு, இந்த துணியால என்ன நீங்க kapan செய்யுங்க, நான் மௌத்தாகிட்டேன் என்றால் இந்த துணியால நீங்க kapan செய்யுங்க. நாங்க அப்ப கேட்கிறாங்க, ஏன் இந்த துணியால உங்களை kapan செய்யணும்? இதுதான் பழைய துணியாச்சு, அது ஒரு போர்க்களத்துல போடுற ஒரு உடுப்பு, இதால ஏன் உங்களை kapan செய்யணும், என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப சொல்றாரு, இந்த உலகத்துல நான் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கத்தில் நிற்கிற போது அல்லாஹ்வுடைய தூதர் என்னை பார்த்து என்னுடைய தாயும் தந்தையும் அர்ப்பணமாகட்டும் என்று சொல்லுகிற போது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அம்பை ஈட்டியை எடுத்து எதிரிகளுக்கு எறிகிற போது பக்கத்திலிருந்து சிரிக்கிற போது நான் உடுத்து கொண்டிருந்த உடுப்பு இந்த உடுப்பு தான். இந்த உடுப்போடு இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு பக்கத்தில் நான் இருந்திருக்கிறேன். அல்லாஹுவையும் இந்த உடுப்போடு நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்றார். சுபஹானல்லாஹ். அல்லாஹுவையும் இந்த உடுப்போடு நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த உடுப்பு எதிரிகளை யுத்த களத்தில் காணுகிற போது எதிர்க்குகிற தைரியத்தை தந்த ஒரு உடுப்பு. அல்லாஹுடைய எதிரிகளை சந்திக்கிற நேரம் உடுத்து கொண்டிருந்த உடுப்போடு அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று எடுத்து உடுப்பை கொடுத்துட்டு மௌத்தாயிட்டார்.
எடுத்து உடுப்பை கொடுத்துட்டு என்ன செஞ்சார்? மௌத். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய சகோதரி, யோசித்து பாருங்க. சுபஹானல்லாஹ், என்னமோ தெரியாது, அவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் வாழுகிற போது இந்த இறை தூதருடைய மரண செய்திகள், இறை தூதருடைய தூக்கத்தின் செய்திகள், ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டல்கள், மௌத்தாகத்தான் போகிறோம், இந்த தூக்கம் என்பது என்று சொல்லுகிற அந்த பக்குவங்கள் அவர்களை பழக்கப்படுத்தி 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 வந்ததனால அவங்களோட குடும்பமும் பெருசா அலட்டி கொண்டு அழுது கொண்டு அப்படியெல்லாம் அவங்கள விஷயங்களை நம்ம காண முடியலையே. அவங்களா நிம்மதியா சந்தோஷமா மனிதர் என்ற அடிப்படையில கவலையை வரையறைக்குள்ள இருந்து கவலைப்பட்டு கொண்டு அவங்களோட கடமைகளை இந்த உலகத்தில் என்ன செஞ்சாங்க, செய்து வாழ்ந்து கொண்டு போனார்கள் என்பதை என்ன செய்கிறோம் நாங்கள் பார்க்கிறோம்.